ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம லைனிங்கை கட் பண்ணிக்கலாம். லைனிங்கில் கரபாகத்தை நம்ம ஆப்போசிட்டில் வச்சு நம்ம நீட்டாக மடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் நெக் வந்து ஹைட்டு நம்ம வந்து அளவெடுக்கணும். ஷோல்டர்லேருந்து இடுப்பு இறக்கத்தை நம்ம அளவு எடுத்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து எனக்கு அளவு எடுக்கும்போது 14.5 இன்ச்சு வருது. 14.5 இன்ச்சுலேருந்து மேலே ஷோல்டர் நம்ம தப்போம் இல்லையா, அதுக்கு 1/2 இன்ச்சும் கீழே வந்து 1.5 இன்ச்சு நம்ம மடக்கி அடிப்போம், அதுக்கும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். மொத்தம் 16.5 இன்ச்சு வரும். 16.5 இன்ச்சில் நம்ம 1.5 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிவிட்டு சைடில் மார்க் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து சுற்றளவு அடுத்தது அளவு எடுத்துக்கலாம். சுற்றளவு வந்து எனக்கு வந்து 21 இன்ச்சு ப்ளஸ் இங்கிட்டு 2 இன்ச்சு அங்கிட்டு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். அதோட மொத்தம் 25 இன்ச்சு வருது. அதில் வந்து நம்ம வந்து பாதியாக நம்ம மடக்கி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் பாதியாக 12.5 இன்ச்சு நம்ம குறிச்சிக்கலாம். அதுலேருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம் நம்ம சைடில் விடுறதுக்காக. இப்போ இந்த சைடும் நம்ம வந்து 16.5 இன்ச்சு நம்ம குறித்து கீழே 1.5 இன்ச்சு மடக்கிறதுக்கு குறிச்சிக்கலாம். சென்டராகவும் நம்ம அதே மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம வந்து 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்கேலால் நம்ம கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு சைடில் மார்க் பண்ணியிருக்கோம்ல அதையும் நேராக சென்டராக மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லையும் அந்த 1/2 இன்ச்சு நம்ம விட்டு பண்ணியிருக்க அந்த இதையும் இதையும் ரெண்டையும் நம்ம வந்து அப்படியே கோடு போட்டுக்கலாம். நம்ம தைக்கிறதுக்கு 1/2 இன்ச்சு விட்டோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுத்தது பேக் நெக்கு கழுத்து வந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். பேக் நெக்கில் இடுப்பு இறக்கத்தை கழுத்து வந்து நம்ம வந்து 1/2 இன்ச்சு மேலே விட்டு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து கழுத்து அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர்லேருந்து தைக்கிறதுக்கு 1/2 இன்ச்சு விட்டுட்டு நம்ம கீழே இடுப்புக்குள்ளேருந்து கழுத்துக்கு மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் நம்ம கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து டேப்பால் அளவெடுத்துக்கலாம். 2.5 இன்ச்சு வருது. இங்கிட்டும் கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு இறக்கம் வந்து 9 இன்ச்சு வருது. அதையும் நான் மார்க் பண்ணி அந்த வளைவுகளை போட்டுக்கிறேன்.
இப்போ அடுத்து வந்து ஷோல்ட்ரு நமக்கு எவ்வளோ அகலம் இருக்குன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கணும். ஷோல்ட்ரு வந்து 3 இன்ச்சு வருது எனக்கு ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து. அதுக்கு 1/2 இன்ச்சு விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம்கோல்லேருந்து இடுப்பு இறக்கத்துக்கு மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் இறக்கம் வந்து எவ்வளோ வருதுன்னு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி தையலுக்குரிய அளவுகளை குறிச்சிக்கலாம். அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேப்பாலையும் நம்ம எத்தனை இன்ச்சு இருக்குன்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு எனக்கு 6 இன்ச்சு வருது. அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து அங்கேயும் 6 இன்ச்சு எடுத்துகிட்டு அதை ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த கார்னரில் 1.5 இன்ச்சு மேலே மார்க் பண்ணி அந்த ஆம்கோல் வளைவுகளை கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக செக் பண்ணிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாமே அளவெல்லாம் எடுத்து கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம blouse cut பண்ணும்போதே எல்லா அளவுகளையுமே கரெக்டாக செக் பண்ணி நம்ம கட் பண்ணிட்டோம்னா ஸ்டிச்சிங் பண்ணுறது நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம 1.5 இன்ச்சு மார்க் பண்ணதில் ஒரு ஆர்காத் பண்ணிடலாம். ஆர்காத் பண்ணுறதுங்கிறது நம்ம வந்து அளவுகளுக்கு அடையாளத்துக்காக நம்ம மார்க் பண்ணுறது. இப்போது நம்ம பேக் நெக்கு வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து கையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கைக்கு வந்து அதே மாதிரியே கரபாகத்தை ஆப்போசிட்டில் வச்சு அதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி திருப்பி அதையும் நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக மடக்கி நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கை மடக்கி அடிக்கிறதுக்காக 1 இன்ச் மார்க் பண்ணி ஒரு ஸ்கேலால் 1 இன்ச்சு நம்ம வந்து கரெக்டாக அந்த ஹைட்டுக்கு மார்க் பண்ணி ஸ்கேலால் ஒரு லைன் போட்டுக்கலாம். ஒரு லைன் போட்டுட்டு இப்போ வந்து அளவு ப்ளவுஸை வச்சு இப்போ கையோட ஹைட்டையும் ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ராவும் மார்க் பண்ணிக்கலாம். கையோட அடிபாகத்தையும் கரெக்டாக நம்ம வந்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்க்கு 1/2 இன்ச்சு விட்டுட்டு மேலே மார்க் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா விட்ட துணியை விட்டுட்டு நம்ம அதையும் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கணும். ஆம்கோல் அளவை மார்க் பண்ணிவிட்டு ஒரு அப்படியே ஒரு கர்வ் மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ நம்ம ஆம்கோல் கரெக்டாக தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு தடவை நம்ம செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ முன்னாடி வந்து கையிலையும் நம்ம ஃப்ரண்ட்டில் அந்த ஜாயிண்ட் வரும்போது ஒரு 1/4 இன்ச்சுக்கு குடஞ்சி வெட்டணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் வெட்டும்போதும் ஒரு 1/4 இன்ச்சு குறைச்சி வெட்டணும். அப்போ தான் அந்த ஷோல்டர்கிட்ட இருந்து அந்த ஆம்கோல் வரும்போது அந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல் நீட்டாக இருக்கும் நமக்கு. ஒரு 1/4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு, இது ஃப்ரண்ட்டில் தான் வரணும், பேக்கில் வரக்கூடாது. அதுக்காக அந்த அடையாளத்துக்கு நான் இன்னொரு ஆர் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கை கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டுக்கு வந்து அதே மாதிரி தான் கரபாகம் ஆப்போசிட்டில் போட்டுட்டு, இது கிராஸ் கட் ப்ளவுஸு, அதனால் பேக் நெக் வெட்டணும் இல்லையா, அதை வந்து நம்ம கிராஸாக போடணும். கிராஸாக போட்டுட்டு அந்த ஆம்கோல் அளவுகள், ஷோல்ட்ரு, சைடு இதெல்லாம் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கணும். கழுத்து கட் பண்ணும்போது மட்டும் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு கழுத்து மட்டும் ப்ளவுஸை வச்சு நம்ம எந்த அளவுக்கு ஹைட் இருக்கோ அதனால் அளவு ப்ளவுஸை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா. ஒவ்வொருத்தவங்க நல்லா ப்ராடாக இறக்கமாக கேட்பாங்க, ஒவ்வொருத்தவங்க ஏற்றமாக கேட்பாங்க. அதை கரெக்டாக நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கணும். அந்த வளைவுகள் நம்ம கரெக்டாக வர்றதுக்காக நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ அதை எடுத்துட்டு நம்ம வந்து டேப்பு வச்சு, நான் ஃப்ரண்ட்டில் சொன்னேன் இல்லையா, ஆம்கோல் வந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளடங்க குடஞ்சி வெட்டணும். இப்போ வந்து கழுத்தை வந்து நம்ம ஒரு தடவை டேப்பில் செக் பண்ணிக்கலாம். இறக்கம் எவ்வளோ இருக்கோ அதை கரெக்டாக ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த வளைவுகளை கரெக்டாக கொடுக்கணும். அப்போ தான் கரெக்டான ஷேப் வரும். ஒரு 1/4 இன்ச்சு தைக்கிறதுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம பட்டி தைப்போம்ல, அதனால் அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அப்படியே ஒரு கர்வ் மாதிரி போட்டுடணும்.
இப்போ வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டு பட்டி பாகத்தை ஸ்டிச்சிங்க்கு 1/4 இன்ச்சு இந்த சைடும் அந்த சைடு ஒரு 1/2 இன்ச்சும் நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கணும். டாட் பிடிக்கிற இடத்தையும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்ட்ரு சென்டர்லேருந்து ஃப்ரண்ட் ஷோல்ட்ரு சென்டர்லேருந்து நம்ம டாட் பிடிக்கிறத கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். ரொம்ப இழுத்து வச்சு பண்ணக்கூடாது, கரெக்டாக வச்சு பண்ணணும். சைட்லேயும் அதே மாதிரி பட்டிக்கு இங்கிட்டு எவ்வளோ அளவுகள் வருதோ அதை வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ டாட் ஃப்ரண்ட்டில் டாட் மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம பட்டி தைப்போம் இல்லையா, அதுலேருந்து அந்த டாட் பிடிக்கிற இடம் வரைக்கும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து டேப்பில் சென்டர்லேருந்து எவ்வளோ ஹைட் இருக்குன்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணது இந்த சைடு 1.5 இன்ச்சு, அந்த சைடு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு வளைவுகளாக கொடுத்து நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஆம்கோலுக்கு ஒரு ஆர்காத் பண்ணிக்கலாம். ரெண்டு நெக் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணும்போதே நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணோம்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது நமக்கு வந்து எந்த அளவும் மாறாது. நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், டைமும் வேஸ்ட் ஆகாது. இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு, பேக் சைடு, கை எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதை சாரி கிளாத்தில் வந்து கட் பண்ணிக்கலாம். முதல் நல்லா ரெண்டாக மடித்து போட்டுட்டு கரபாகத்தை ஆப்போசிட்டில் வச்சு மடித்து போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு, கை எல்லாத்தையும் அது மேலே கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். எந்த சுருக்கமும் இல்லாமல் நல்லா நீட்டாக பண்ணிக்கணும். சாரீ கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணால் கூட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஸ்டிச்சிங் போட்டுட்டு சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து கரெக்டாக கட் பண்ணாலே ஓகேவாக இருக்கும். அதனால் நான் அதை வந்து கரெக்டாகவே போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
எல்லாத்தையும் போட்டு நம்ம கட் பண்ணி கரெக்டாக அது வந்து கை வந்து நமக்கு வந்து மடிச்சு அடிக்க நம்ம 1 இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, ஆனால் வந்து கையில் வந்து பார்ட்ரு வர்றதுனால அந்த பார்டருக்கு கீழே 1/4 இன்ச்சு தான் இருக்கும். நம்ம வந்து 1 இன்ச்சு வெட்டினதை கொஞ்சம் இறக்கி வச்சு கரெக்டாக கட் பண்ணிக்கணும். ஸ்டிச்சிங் போடுறது லைனிங்கில் 1 இன்ச்சு இருந்தால் பரவாயில்ல, இதில் 1/2 இன்ச்சு இருந்தால் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அதை கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ சாரீ கிளாத்லேயே நமக்கு வந்து கரெக்டாக அந்த ஆர்காத் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அளவுகள் வந்து மாறாது. ஃப்ரண்ட் சைடும் கட் பண்ணியாச்சு, பேக் சைடும் கட் பண்ணியாச்சு. இப்போ கையும் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு, கை எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லைனிங்கில் பட்டிக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு எவ்வளோ ஹைட் வருதோ அதை மார்க் பண்ணிக்கலாம். கீழே மடக்கி அடிக்க ஒரு 3/4 இன்ச்சு விட்டுட்டேன். மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சு.
சைடில் எவ்வளவோ அதையும் மார்க் பண்ணிவிட்டு கீழே 3/4 இன்ச்சு விட்டுட்டு மேலே 1/2 இன்ச்சு விட்டுட்டு சென்டரில் ஒரு 3/4 இன்ச்சு மேலே வந்து குறிச்சிட்டு அதை அப்படியே மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். எனக்கு ஃப்ரண்ட்டில் 4 இன்ச் வருது, சைடில் வந்து 3.5 இன்ச் வருது. அதை அப்படியே மார்க் பண்ணி கிராஸாக கட் பண்ணிக்கலாம். ஆர்காத் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்டில். இப்போ அதை அப்படியே லைனிங்கில் போட்டு டபுளாக போட்டு அந்த லைனிங் கட் பண்ணதையும் கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டி கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி சாரீ கிளாத்லேயும் ஆர்காத் பண்ணிவிட்டு இப்போது ஓப்பன் வைப்போம் இல்லையா, கொக்கி வைக்கிற பட்டிக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாரீ கிளாத்லேயும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து அதையும் டபுளாக தான் கொடுப்பேன், அதனால் டபுளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணலாம். கிராஸ் பீஸ் வந்து நம்ம கிராஸாக கட் பண்ணணும். கிராஸாக கட் பண்ணால் தான் நமக்கு ரவுண்ட் ஷேப்னால் நம்ம வந்து கழுத்துக்கு பீஸ் கொடுக்கும்போது அந்த பிறண்டு வராமல் கரெக்டாக வரும். கழுத்தும் அழகாக இருக்கும் பார்க்கும்போது. 1 இன்ச்சு 1 இன்ச்சு அளவெடுத்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு வேணும்னா வி வாண்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.